ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, ஒரு அற்புதமான நம்பிக்கை தரக்கூடிய ஒரு கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் வர வழியில் நாச்சியார் கோவிலுக்கும் பக்கத்தில், மருதாநல்லூர் கிராமத்துக்கும் பக்கத்தில் கருவளர்ச்சேரி அப்படின்னு ஒரு சிறப்பான தலம். அங்கே தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி காலையிலே நாங்கள் கிளம்பி வந்தோம். 12:30 மணிக்கு மேலே வந்ததுனால நடைய சாத்திட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்ததை பார்த்துட்டு அர்ச்சகர், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஈவினிங் நாங்கள் வந்துடுறோம், ஈவினிங் வந்து ஒரு 3-3:30 மணி போல் வந்ததும் அர்ச்சனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. எங்களுக்கு ரொம்ப நாள் வேண்டுதல், இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு எங்கள் ஒய்ஃப் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, என்னோடய ஒய்ஃப் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் நியூ இயர் அதுவுமா ஆசைப்பட்டாங்க அப்படின்னு அழைச்சிட்டு வந்தேன். அழைச்சிட்டு வந்தால் உண்மையிலேயே அந்த கோயிலுக்கு போனதுமே உலகத்தையே மறந்துட்டோம் நாங்கள் ரெண்டு பேருமே. தன்னை மறந்த நிலையில் போயிட்டோம். அப்படி ஒரு அற்புதமான கோவில். அங்கே போனதுமே எந்த சிந்தனையுமே இல்லை, எதிர்மறையான சிந்தனை, நெகட்டிவ் வைப்ரேட் எதுவுமே இல்லை. எல்லாமே பாசிட்டிவாக தான் திங்கிங் ஆணுச்சு. சொர்க்கத்தில் இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங். நாங்கள் வருத்தப்படவே இல்லை நிறைய சாத்திட்டாங்களே அப்படின்ட்டு. அந்த அம்பாலும் அகதீஸ்வரர் சிவனும் அவங்க காலடியில் எங்களை கூப்பிட்டு அரவணைச்சிக்கிட்ட மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணோம். அப்படி தான் இருந்தோம். ஒரு அம்மாவின் மடியில் படுத்திருந்தால் நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம், அந்த மாதிரி தான் இருந்தோம். அப்படியே கோயிலை சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். என்னோடய மனைவி ஒவ்வொரு கோயிலாக பார்த்துட்டு, சாமியெல்லாம் பார்த்துட்டு, சுற்றி உள்ள சாமியெல்லாம் பார்த்துட்டு, நவக்கிரகங்கள்லாம் பார்த்துட்டு, பூவள்ளி போட்டு பூஜை பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம், வேண்டிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் விளக்கெல்லாம் போட்டோம். நந்திய பெருமானை பார்த்தோம். அப்புறம் சிவன் தலம், அந்த கதவு மூடி இருந்தது, அதை பக்கத்தில் இன்னும் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், நம்மளை எங்கேயுமே அலைய விடாமல் இந்த நியூ இயர் அதுவுமா நல்ல நாள் அதுவுமா இன்றைக்கி பிரதோஷம் விரதம் வேறு நாங்கள், அதனால் நீங்கள் எங்கேயுமே போகாதீங்க, எங்கேயே இருங்க அப்படின்னு கூப்பிட்டு எங்களை அடைக்கலம் கொடுத்த மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணோம். அந்த கோவிலில் உள்ள ஒரு நாய்க்குட்டி சரியான பசியில் இருந்துச்சு போல இருக்குது. எங்களுக்கு மனசு கேட்கல, எனக்கும் என் மனைவிக்கும். அப்புறம் அர்ச்சனை ஜாமான் வாங்குறதுக்கு போகிறதுக்காக கடைக்கு போயிருந்தோம். அப்படியே வரும்போது அதுக்கு பால் பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு, அதோட குட்டி 2-3 குட்டி இருந்துச்சு. அந்த நாய்க்குட்டிகளுக்கும் பால் கொடுத்துட்டு, இந்த அம்மா நாய்க்கும் பால் பிஸ்கெட்லாம் வச்சுட்டு அப்படியே பொறுமையாக எல்லா கோயிலையும் சுற்றி பார்த்துட்டு, உள்ளே இருக்கிற ஸ்தலங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு, அப்படியே விளக்கு போட்டுக்கிட்டு, சாமி பாட்டு, திருப்புகழ் பாட்டு எல்லாம் பாடிக்கிட்டு எங்களே மறந்துட்டோங்க. ரொம்ப வருஷமாக அந்த கோவிலில் இருந்த மாதிரி எங்களுக்கு ஒரு அனுபவம், ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு அனுபவம், மன அமைதி. இந்த மன அமைதியெல்லாம் ஒவ்வொரு ஆலயத்துக்கும் போகும்போது நம்மள உணர்வு பூர்வமாக அதை அனுபவிச்சாதான் அது தெரியும். அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல நாள் அதுவுமா முதல் ஆண்டு துவக்கமே எங்களுக்கு அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் என்னோடய ஒய்ஃபு சிவனுக்காக கோயிலுக்காக வாங்கி வச்சிருந்த பூவில் மாலை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உதிரி பூவை பார்த்ததுமே கட்டணும் போல் ஆசையாக இருக்குது, கொஞ்சம் எடுத்து நான் கட்டுறேன்னு சொல்லிட்டு கட்டிட்டாங்க. அப்புறம் அம்பாலெல்லாம் நாங்கள் தரிசனம் பண்ணணும். அப்புறம் என்னோடய ஒய்ஃப் மாதிரி நிறைய பேர் எல்லோரும் வந்திருந்தாங்க. தம்பதிகள்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அந்த அம்பாளுக்கு என்ன சிறப்புனா, படியால் நெய் முழுகி கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு இட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணி பிரசாதமாக எலும்புச்சம்பழம் 7 மஞ்சள் கிழங்கு கொடுக்குறாங்க. எலும்புச்சம்பழத்தை வீட்டுக்கு வந்து தம்பதியினர் 2 பேரும் அதை ஜூஸ் போட்டு சாப்பிட்றணும். 7 மஞ்சள் கிழங்க குழந்தை வரம் கேட்டு வர அந்த தம்பதி, அந்த மனைவி மட்டும், சுமங்கலி மட்டும் தேய்ச்சி குளிக்கணும். 3 கிழங்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்குள்ளேயே குழந்தை தங்கிடும்ங்கிற நம்பிக்கை. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அன்றைய நாள் பிரதோஷங்கிறதுனால பிரதோஷ வழிபாடும் அந்த தலத்திலேயே நாங்கள் முடிச்சிட்டோம். சாமி வழிபடுறத பக்கத்தில் உள்ள எல்லாரும் வந்திருந்தாங்க. நல்ல கூட்டமாக இருந்துச்சு. சிறப்பான வழிபாடு, அபிஷேகம், ஆராதனை எல்லாத்தையும் கண்குளிராக பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ஆண்டு துவக்க நாளே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மனசு அமைதியாக இருந்துச்சு. எந்த சஞ்சலமும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லை. மத்தியானம் போனோம் நாங்கள் 6 மணிக்கு தான் நாங்கள் கிளம்புனோம். கிளம்பி வரதுக்கே மனசே இல்லை, சுத்தமாக மனசு இல்லை. திருவிழா கோலமாக இருந்துச்சு சாயங்காலம் பிரதோஷம் அப்போல்லாம். எங்களுக்கு மனசே இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த வீடியோவை பார்க்கும் அனைத்து அன்பர்களும், குழந்தை இல்லாமல் தவிக்கும் தம்பதியினர்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து அம்பாளை தரிசனம் செய்து குழந்தை பாக்கியம் பெற்றுச் செல்லும்படி இந்த நல்ல நாள் அதுவுமா உங்கள் எல்லாரும் சார்பாகவும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு மேல் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த பதிவில் இன்னும் விரிவாக அந்த தளத்தை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி.